சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவ பயத்தை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 23வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. அப்போது கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம்னு நம்ம பார்த்துருக்கோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்குமா, அதாவது எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு சொல்லி கொடுக்குமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு காரியத்தை குறித்ததான ஞானம் எப்போ நம்ம வாழ்க்கையில் வரும்னா, அந்த காரியத்தை குறித்து நம்ம நிறைய தெரிஞ்சு ட்ராவல் பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம சமையலே எடுத்துக்கோங்களேன். அந்த சமையலில் ஒரு காரியத்தை நல்ல எக்ஸ்பர்ட்டாக பண்ணணும்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து செய்யும்போது நிறைய தப்பிதங்கள் செய்து அதில் என்னென்னலாம் தவறு செஞ்சுருக்கோங்கிறத நம்ம ஓரளவுக்கு புரிந்து கொண்டு இதெல்லாம் செஞ்சால் இனி தவறாகும் அப்படிங்கிறத எப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமோ அப்போ நம்ம பர்ஃபெக்டாக அந்த காரியத்தை சமைப்போம். அதே மாதிரி தான் தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்கு என்ன செய்தான், ஞானத்தை தருகுதான். அப்போ நம்ம மனுஷங்களாக இருக்கிறதுனால நம்ம ரட்சிக்கப்பட்டிருந்தாலும், ஆரம்பத்தில் இருந்தாலும், ஆதி அன்புக்குள்ளே இருந்தாலும், செபிக்கிறவர்களாக இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ சில பாவங்கள் செய்து தவறு செய்கிறோம். ஆரம்பத்தில் அந்த பாவங்கள்லாம் நமக்கு ரொம்ப பயத்தையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கோம். ஐயோ, அதனால தான் நம்ம நினைக்கிறோம், ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேன், நான் ஜெபிக்கல, கர்த்தர் என்னை அடிச்சிருவாரோ, நான் ஆலயத்துக்கு போகல, கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டாரோ, என் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏதாவது தவறு நடந்துருமோ அப்படின்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஆரம்ப காலத்தில் நமக்குள்ளே இருக்கிற அந்த பயம் நமக்கு என்ன செய்து இப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு நம்ம பண்ணுற தப்பை நமக்கு உணர்த்துது. ஆனால் அதே இது போக போக நம்ம என்ன செய்கிறோம், இதெல்லாம் பண்ணால் கர்த்தருக்கு பிடிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தேவனுக்குரிய காரியத்தில் சற்று ஞானமாக நடக்க அந்த காரியத்தில் பழகிட்டோம். இப்போ கர்த்தருக்கு பயப்படுதல் நமக்கு என்ன செய்யுது, ஞானத்தை போதிக்க ஆரம்பிக்குது. அப்போ தேவையில்லாதவர்களோடு பேசும்போது, தேவையில்லாத இடத்துக்கு போகும்போது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் போதெல்லாம் நமக்குள்ள ஒரு தேவ எச்சரிப்பு வருதே, இது தேவனுக்கு பயப்படும் போது நமக்கு கிடைக்கப்பெற்ற ஞானத்தினால நமக்கு ஏற்படுகிற உணர்வு. அதனால்தான் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்தணும்னா அதற்கு முன்பாக இந்த ஞானத்துல நம்ம தேர்ந்தவங்களாக இருக்கணும். நீங்க கர்த்தருக்குள்ள இருந்து அப்படியே மேலே எழும்பி வர்றவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நாம என்ன செய்ய மாட்டோம், ஒரு நாளும் ஒருத்தரை இழிவா பார்க்க மாட்டோம், ஒரு நாளும் ஒருத்தரை குறைவா நடத்த மாட்டோம். இப்ப நானே நிறைய தவறு செய்து இப்போதான் இந்த தவறெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் ஒரு காரியத்துல தெளிவடைஞ்சிருக்கேன் அப்படின்னா, என்னை போல இன்னொருத்தர் தவறு செய்யும் போது நான் என்ன செய்ய மாட்டேன், அவங்கள நான் இல்ட்ரீட் பண்ண மாட்டேன். ஏன்னா என்னுடைய பாவத்தையே மேற்கொள்ளாமல் நான் எவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆனேன்னு எனக்கு தெரியும். அந்த நாட்கள்லாம் கர்த்தர் என்னோட பேசி எனக்கு எப்படி உதவுனாருன்னு எனக்கு தெரியும். அந்த பாவத்தை மேற்கொள்றதுக்கான பலனை தேவன் கொடுத்ததுனால நான் இன்னைக்கு பாவம் செய்யாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறத ஒருத்தர் உணரும் போது என்ன செய்ய மாட்டார், என்னை போலவே இன்னொருத்தர் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கும்போது இது கூட உன்னால் செய்ய முடியலையா, நீ என்ன அப்படின்ட்டு என்ன செய்ய மாட்டோம், நம்ம யாரையும் பழிச்சு பேச மாட்டோம். அதனால தான் கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை நமக்கு போதிக்கும். நம்மளை போதித்து நம்மளை தவறு செய்ய விடாமல் நம்மளை பாதுகாக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 3:7 நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அதனால் இந்த ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். கர்த்தர் மூலமாக நம்ம பெற்றுக்கொண்ட ஞானத்தினால தான் நம்ம இன்னைக்கு சில தவறுகள் பாவங்கள் செய்யாமல் இருக்கிறோம். அதனால நான் தவறு செய்யலைங்கிறதுனால தவறு செய்கிற ஒருத்தனை என்ன செய்யக்கூடாது, பழி தீர்க்கக்கூடாது. நீதிமொழிகள் 16வது அதிகாரத்துல 6வது வசனம் பார்த்தீங்கன்னா, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். அப்போ ரெண்டு காரியத்தினால தான் நம்ம பாவத்தை விட்டு விலகுறோம். கர்த்தருடைய கிருபை நம்ம மேலே இருக்கிறதுனால தான் பாவம் செஞ்ச உடனே நியாய தீர்ப்பு நம்மளுக்கு மேலே இல்லாமல் நமக்கு இன்னும் கிரேஸ் டைம் கொடுக்கப்படுது. சத்தியங்கிறது என்னது? நீதியான அவருடைய காரியங்கள். அப்போ கிருபையினால பாதுகாக்கப்பட்டோம். நீதி, அவருடைய நீதியினால நம்ம என்ன செய்யப்படுறோம், நம்மளே திருத்திக்கிறோம். ஐயோ இது தவறு, இது பாவம், இது செய்யக்கூடாது அப்படின்ட்டு கிருபையினால நமக்கு டைம் கேப் கிடைக்குது. அந்த டைம் கேப்பில் நம்ம சத்தியத்தினால என்ன செய்கிறோம், நம்மளை திருத்தி கொள்கிறோம். அப்போ அப்படி நடக்கிறது போது நம்ம என்ன செய்கிறோம், தீமையை விட்டு விலகி நம்ம கர்த்தருக்கு பயப்படுறதுனா என்னங்கிறத நான் கற்றுக்கிறேன். தீயில கை வச்சா சுடுமா அப்படின்னா எனக்கு தெரியாது. நான் ஒரு தடவை கை வச்சு பார்த்துட்டேன், இப்போ சுடுது, நான் என்ன செய்ய மாட்டேன், இன்னொரு தடவை தீயில நான் விளையாட மாட்டேன். நான் தவறாக என்னுடைய விளையாட்டுத்தனத்தை நான் தீயில காட்ட மாட்டேன். அதே போல கர்த்தர் சமூகத்துல இருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கொண்ட எவரும் இன்னொருவரை குறைவாக நடத்தவே முடியாது. ஏன்னா அந்த ஞானம் கர்த்தர் கொடுத்தது. இந்த கிருபையினால நான் இன்னைக்கு நிற்கிறேன் அப்படிங்கிற யாராலும் இன்னொருத்தரை என்னை போலவே பலவீனமா, இப்போ எனக்கு ஒரு பலவீனம் இருக்குன்னா நான் அந்த காரியத்தில் பலவீனப்படுகிற ஒருத்தரை நான் என்ன செய்ய மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன். ஒருவேளை நான் கடந்து வராத ஒரு பலவீனத்தை இன்னொருத்தர் போராடினா எனக்கு அதை பற்றின நாலேஜ் இல்லையா, அப்போ சொல்லுவேன் இதெல்லாம் ஒரு காரியமாக, இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம் நான் அவன்கிட்ட சொல்லலாம். ஆனால் நான் கடந்து வந்த பாதையில் இன்னொருத்தர் ட்ராவல் செய்யும்போது நான் என்ன செய்ய மாட்டேன், இன்னொருத்தரை குறையாக கூற மாட்டேன். அப்போ கர்த்தருக்கு பயந்து நடக்கிறது எப்படி நமக்கு ஞானத்தை கொடுத்ததோ அதே போல் அது பிறருக்கும் ஞானத்தை கொடுக்கும். நாம தீமையை விட்டு விலகுனது போல பிறரும் தீமையை விட்டு விலகுவாங்க.
அதனால நம்மளுடைய பயம் நமக்கு நன்மையை கொடுத்தது. அந்த நன்மையின் மூலமாக நம்ம பெற்றுக்கொண்ட ஞானத்தை நம் கர்த்தருக்கு நன்றியாக செலுத்தணுமே தவிர ஒரு நாளும் அதை பிறரை பழிக்கு நம்ம பயன்படுத்திடக்கூடாது. அப்போ கர்த்தருக்கு பயந்து நடக்கிற நமக்கு ஞானம் உண்டு. அந்த ஞானம் நம்மளை தாழ்மையிலிருந்து அடுத்த நிலையான உயர்வான நிலைக்கு அழைத்து கொண்டு செல்லும். God bless you.